ஹலோ. ஆ சொல்லுங்க. ஆமாம், வரல. இங்கே கட்டாயிருக்கும், ஃபுல்லாக கட்டாகி தான் இருக்குது. ம். ஆ சொல்லு. ஆ, அதை கட் பண்ணி தான் வச்சுருக்கேன்.
அன்புருவே எம் இறைவா, புனித சகாய மாதா அன்பிய இறைமக்களாகிய நாங்கள் புனித சகாய மாதாவின் துணையோடு இறையாசி பெறவும் பிறருக்கு உதவி செய்கின்ற மக்களாக வாழ வரம் வேண்டியும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நலன்களுக்கும் நற்கொடைகளுக்கும் நன்றியாக இத்திருக்கொடியை ஏற்றி.
வழிகாட்டும் எம் இறைவா, புனித லூர்து மாதா அன்பிய இறைமக்களாகிய நாங்கள் எல்லாரும் நலமாக வாழவும் பாவிகள் மனம் திருந்த இறைவேண்டல் செய்கின்ற மக்களாக வாழ வரம் வேண்டியும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நலன்களுக்கும் நற்கொடைகளுக்கும் நன்றியாக இத்திரு திருக்கொடியை ஏற்றுகிறோம்.
இரக்கமுள்ள எம் இறைவா, புனித அமல உற்பவ அன்னை அன்பிய இறை மக்களாகிய நாங்கள் தூய வாழ்க்கை வாழவும் பிறர் நலனில் அக்கறை கொண்டு வாழ்வோம் எனவும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நலன்களுக்காகவும் நற்கொடைகளுக்காகவும் நன்றியாக இத்திருக்கொடியை ஏற்றுகின்றோம்.
கருணை கடலே இறைவா, புனித பாத்திமா மாதா அன்பிய இறைமக்களாகிய நாங்கள் ஜெபமாலை ஜெபிப்பதின் முக்கியத்தை வலியுறுத்துவதும் உலக சமாதானத்திற்காக இறைவேண்டல் செய்வோம் எனவும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நலன்களுக்கும் நற்கொடைகளுக்கும் நன்றியாக இத்திருக்கொடியை ஏற்றுகின்றோம்.
ஹலோ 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 அதில் இல்லை, ஆனில் தான் இருக்குது. ஆஃப் பண்ணு,
அமைதியின் தெய்வமே இறைவா, புனித வியாகுல அன்பிய இறை மக்களாகிய நாங்கள் மக்கள் அனைவருக்காக இறைவேண்டல் செய்யவும் மக்கள் நம்பிக்கையோடு வாழ வரம் வேண்டியும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நலன்களுக்கும் நற்கொடைகளுக்கும் நன்றியாக இத்திருக்கொடியை ஏற்றுகின்றோம்.
ஆஃப் பண்ணாவா? ம்
பெற்றுக்கொண்ட நலன்களுக்கும் நற்கொடைகளுக்கும் நன்றியாக இத்திருக்கொடியை ஏற்றுகின்றோம்.
ம் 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 டவர் சிக்னல் கிடைக்கல. அதில் நீ இங்கே வச்சாலும் சிக்னல் கிடைக்கும். ஆமாம், இங்கே வச்சாலும் சிக்னல் கிடைக்கும்.
நலன்களின் ஊற்றே எம் இறைவா, புனித ஆரோக்கிய மாதா அன்பிய இறைமக்களாகிய நாங்கள் மக்கள் உடல் உள்ள ஆன்ம நலம் பெறவும் எல்லா மக்களும் சமய நல்லிணக்கத்தோடு வாழ இறைவேண்டல் செய்வோம் எனவும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நலன்களுக்கும் நான் நற்கொடைகளுக்கும் நன்றியாக இத்திருக்கொடியை ஏற்றுகின்றோம்.
நன்மைகள் செய்பவரே இறைவா, புனித ஆரோக்கிய மாதா அன்பிய இறைமக்களாகிய நாங்கள் நிலை வாழ்வில் மக்கள் நம்பிக்கை கொண்டு வாழவும் இவ்வுலக வாழ்வு மறு உலக வாழ்விற்கான பயணம் என உணர்ந்து வாழ இறைவேண்டல் செய்யவும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நலன்களுக்கும் நற்கொடைகளுக்கும் நன்றியாக இத்திருக்கொடியை ஏற்றுகின்றோம்.
அன்பு தந்தையே இறைவா, புனித கார்மல் மாதா அன்பிய இறைமக்களாகிய நாங்கள் அனைவரும் மக்கள் அனைவரின் பாதுகாப்பிற்காகவும் மீட்புக்காக இறைவேண்டல் செய்யவும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நலன்களுக்கும் நற்கொடைகளுக்கும் நன்றியாக இத்திருக்கொடியை ஏற்றுகின்றோம்.
அருள் பெருஞ்சோதியே இறைவா, புனித காணிக்கை மாதா அன்பிய இறை மக்களாகிய நாங்கள் அர்ப்பண உள்ளங்கொண்டு தாராள உள்ளத்தோடு பகிர்ந்து வாழ வரம் வேண்டியும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நலன்களுக்கும் நற்கொடைகளுக்கும் நன்றியாக இந்த திருக்கொடியை ஏற்றுகின்றோம்.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
ஆ அந்த வெளியே ஹைக்கன் கேபிள் இருக்கா?
இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
அதை வச்சு அது எவ்வளோ லென்த்தாக இருக்கோ அந்த லென்த்துக்கு வச்சு ஏற்றி தான் கிடைக்கும் போட்டு பாரு.
உளையான சேற்றினின்று
இல்லைன்னா அந்த ஃபஸ்ட்டு இந்த இது வந்து ஸ்டாப் சிம் போட்டு வச்சிருக்கு.
தூக்கி எடுத்தவரே, உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே, ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே,
வெளியே லைட் லைட் போகிற ஸ்டாப் சிம் பண்ணி வச்சுருக்கோம். ஆ ஸ்டாப் ஸ்டாப் சிம் வச்சுட்டு அந்த ஹைட்டன் ஆ ஹைட்டன் கேபிள் ரெண்டு எடுத்துட்டு வெளியே ஒன்று போட்டு பாரு. பாருங்க, வெளியே போட்டு எவ்வளோ தூரம் போதோ. ஆ போட்டு டிரான்ஸ்ஃபர் ஹைட்டன் கேபிளை வெளியே போட்டு பாரு.
இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
ஆண்டவருடைய பேராலே நமக்கு உதவி உண்டு. ஜெபிப்போமாக.
ஓகே, ஹைட்டன் கேபிள் வெளியே எடுத்து போட்டு எவ்வளோ லென்த் இருக்கோ அந்த இடத்துல டிரான்ஸ்மிட்டர் வச்சு ட்ரை பண்ணி பாரு.
பேரக்கமுள்ள அன்பான ஆண்டவரே, உம்மை நாங்கள் போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். எம்முடைய பங்கு மக்களுடைய நன்றியின் அடையாளமாக, மகிழ்ச்சியின் அடையாளமாக இந்த திருவிழாவை நாங்கள் கொண்டாடுவதற்கான எல்லா பணிகளையும் மேற்கொண்டுள்ளோம். இந்த நற்கருணை கொண்டாட்டத்திற்கு முன்பாக திருக்குடியேற்ற நிகழ்விலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற இறை மக்கள் யாவரையும் கனிவிரக்கத்தோடு ஆசீர்வதியும். ஒவ்வொரு அன்பிய மக்கள் மீதும் உமது வல்லமை என்றும் பொழியப்படுவதாக. இறைவா, இந்த திருக்கொடியானது உயர ஏற்றப்படுவது போல இங்கிருக்கின்ற இறை மக்கள் ஒவ்வொருடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் நிறைவுள்ளதாக இருப்பதாக. இந்த விழா நாட்களில் எல்லா குடும்பங்களிலும் அன்பும் ஒற்றுமையும் வளமையும் செழுமையும் என்றும் நிறைந்திருப்பதாக. அதற்கு உம்முடைய பாதுகாவலை புனித ஜெபமாலை அன்னை எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்
பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
சரியா? ஆமாம் ஆமாம். சரியா? சரியா?
உறவுகள் மலர்ந்திடும் உன்னத பலியில் குடும்பமாய் கூடுவோம், மகிழ்ந்து பாடுவோம்.
உறவுகள் மலர்ந்திடும் உன்னத பலியில் குடும்பமாய் கூடுவோம், மகிழ்ந்து பாடுவோம்.
குறைகள் நீக்கியே நிறைவுடன் வாழ்வோம்.
வறுமை போக்கியே வளமைகள் காண்போம்.
ஈடிலா வரங்களை திருப்பலியில் நாம் பெறுவோம். உறவுகள் மலர்ந்திடும் உன்னத பலியில் குடும்பமாய் கூடுவோம், மகிழ்ந்து பாடுவோம். ஒரே குடும்பமாய் திருச்சபையில் இணைவோம். பகிர்தலே வாழ்வு என்றும் பகிர்ந்துண்டு வாழ்வோம்.